Subscribe to Cut V Cut Media.
கேக்குறேன்ல, எந்திரிடி.
இல்ல மாமா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ்வளோதான்.
மாத்திரை கொடுத்தா சரியாயிரும்னு இப்படி போர்வைய போத்தி.
மாமா மாமா
மாமா
நில்றி, இன்னைக்கு ஒன்ன. பொறுமையாடி.
நல்லாதான் வாயை துறைய, ஏதோ கோழி வாயை திறக்கிற மாதிரி திறந்துகிட்டு இருக்கிற.
இதுக்கு மேல எப்படி திறக்கிறது?
நம்ம வீட்லலாம் வள்ளு வதக்குன்னு சாப்பிட்ட, ஆனா இந்த வீட்டுல பாரு, உன்னை ஒரு வாய் கூட திறக்க முடியாத மாதிரி வச்சிருக்காங்க. என்ன வீடு இது? இங்க வந்து உக்காந்துருக்கிற, எனக்கு என்னன்னு. ஏய் அதெல்லாம் வீடு, நம்ம வீட்ல.
பொண்ணு தாயி, அந்த டவல் எங்க இருக்குது?
ஆ ஆ நீ போமா, எழுந்து போ. துண்டு மட்டும் எடுத்து கொடுக்காம உட்கார வச்சு குளிப்பாட்டி சோப்பு போட்டு முதுகு தேய்ச்சி விட்டு நல்லா பவுடர் அடிச்சு உட்கார வச்சுட்டு வா, போ போ.
ஏண்டி?
பின்ன எனக்கு எந்த ஒரு வேலை வெட்டி இல்லைன்னு உனக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சியா? நல்லா தண்டவாளத்துல ஜல்லிக்கல் அள்ளி போட்டவன் டயர்டா உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்க, இதுல எந்திரிச்சு வேற போறியா நீ?
ஏய் நான் போகலன்னா. பொண்ணு தாயி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏய் நான் போகலன்னா அவர் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாருடி.
ம் நானே போறேன்.
ஆ சரி சார், கண்டிப்பா வந்துடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க. ஆ சரி sir, okay okay. ஆ okay sir, வச்சிட்றேன்.
ம்
ஆ பொண்ணு தாயி எங்க போனா? இந்த குண்டு ஊசியை அமுச்சு விட்ருக்குறா. ஆ சை.
உன் புருஷனுக்கு வேற வேலையே இல்லையா? எப்படிதான் இந்த மனுஷங்கிட்ட வாழ்ந்துகிட்டு இருக்கிற? என்னக்கா இன்னும் சாப்பிடாம வச்சிருக்கிற?
எனக்கு போதும்டி.
போதுமா? சரி
பொண்ணு தாயி, ஸ்கூட்டி கீ எங்க காணோம்?
இத புடி.
ஆ பொண்ணு தாயி, அடச்சி. ஹேய், எதுக்கு எல்லா பொருளும் நீயே வந்து எடுத்து கொடுக்குற?
எனக்கு ஒன்றும் எடுத்து கொடுக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. எங்க அக்கா உடம்பு சரியில்லை, அதனாலதான் வந்து எடுத்து கொடுத்தேன். ஏன் ஒரு கீ எங்க இருக்குன்னு கூட உங்களால தெரிஞ்சுக்க முடியாதா?
ஏன் முண்டம், இந்த பொருள்லாம் எடுத்து கொடுக்க நான் அவளை கூப்பிடல, இதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க தான் கூப்பிட்டேன்.
ஏன் உங்க வீடு தானே, ஒரு கீ எங்க வச்சிருக்கோம்னு கூட உங்களால தெரிஞ்சுக்க முடியாதா? இது என்ன வீடா இல்ல மியூசியமா?
சரி, ஊர்ல இருந்து வரும்போது ஒரு சிவப்பு கலர் பேக் எடுத்துட்டு வந்தியே, டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு, இப்ப அது எங்க?
அது இங்கதான் இருந்துச்சு. ஐயா மாமா, என் பேக் எங்க?
எங்க?
இங்கதான் வச்சேன்.
அப்ப அங்கதானே இருக்கணும்.
நேரம் பார்த்து கவுண்டர் போடுறானே. பேகு அக்கா ஏன்?
என்னது என்னது என்னது? எப்படி எப்படி? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, என் பேக் எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க மாமா, ப்ளீஸ்.
உன் பேகு வந்து
பழைய இரும்பு சாமான் இயம்பத்தலைக்கு பேர்ச்சம்பளோ.
உனக்கு அந்த பேரிச்சம்பழம் வேணுமா?
மாமா.
வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரே. மாமாமா கொடுங்க மாமா, நானே பண்றேன். ஏ நீ போ, நானே பாத்துக்கிறேன். ஆமா, உனக்கு உடம்பு இப்ப பரவாயில்லையா? ஆ இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மாமா. ஆமா, சங்கு எங்க? அவளை இங்கத்தான் எங்கேயோ பார்த்தேன். எங்க? இந்த மாப்புக்குள்ளையா? ஏ எதுக்குள்ள இல்லடி.
அக்கா நான் இங்க இருக்கேன்.
நீ என்னடி பேக் எடுத்துட்டு வந்து டூருக்கு கிளம்புற மாதிரி நிக்கிற?
டூருக்குலாம் இல்ல, ஊருக்கு.
ஊருக்கா? ஏய் நீயா? யாரு? நீயே சொல்லு. இல்ல நீங்களே கேளுங்க. ஏ சங்கு, என்ன ஆச்சுன்னு திடீர்னு ஊருக்கு கிளம்புற?
இல்ல மாமா, அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் ஊர்ல இருந்து வந்தேன். நீங்க என்னை விட அக்காவை நல்லா பாத்துக்கிறீங்க, அதனால நான் அப்பா கூடயே போயிருக்கேன்.
ஏன் பொண்ணு தாயி, உன் தங்கச்சிக்கு சூனிய கீனிய எதுவும் வச்சிட்டியா? அப்படியே அந்தர் பெல்ட்டி அடிக்கிறா? தெரியலையே.
சும்மா இருங்க மாமா, நான் இங்க இருந்தா உங்க ரெண்டு பேத்துக்கும் தொந்தரவா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஒருவேளை நான் இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருப்பீங்கல்ல, அதனாலதான்.
இப்ப யாரு உன்னை தொந்தரவா இருக்கன்னு சொல்றது? இவரா?
மாமாலாம் இல்லக்கா, நானாதான்.
இங்க பாரு சங்கு, நீ இருந்தாலும் இல்லாட்டியும் நாங்க எப்பொழுதும் போலதான் இருக்கிறோம். நீ ஜாலியா இருக்கிறத விட்டுட்டு தொந்தரவா இருக்குதுன்னு அப்படி இப்படின்னு பேசுற. முதல்ல அந்த பேக்கை கொண்டா. வாங்கி வைடி. மாமா. ஆ நீங்க போய் கறி வாங்கிட்டு வாங்க, நைட்டு சமைச்சு வைக்கிறேன். ஆ கறியா? எப்படி?
ஆமா மாமா, நீங்க சொன்ன மாதிரியே மக்கா தான் இருக்கிறா.
நான் சொன்னேன்ல.
ஆமா மாமா.
சரி, நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கி திங்கலாம். ஆ டிஜிக்கா, ஆ டிஜிக்கா, ஆ டிஜிக்கோல், ஆ டிஜிக்கா. ஐயா நான் அப்புறம் வருங்கய்யா.
என்னாச்சுங்க மாமா? ஐயையோ.
இவ தான் பிளான் போட்டா.
இல்லக்கா, மாமா தான்.
ஒரு கறி துண்டுக்கு ஆசைப்பட்டதுக்கு இப்படி மாட்டி விட்டாளே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிட்டு போங்க.